Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபை. இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் நிறைய டைம் ஜிஎஸ்ல வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த இயரில் குரூப் ஒன் எக்ஸாம்லேயும் பிரம்ம ஞான சபையின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே டாப்பிக்லேருந்து குரூப் ஃபோரில் வந்து பிரம்ம ஞான சபையை பற்றி மூன்று கூற்றுகள் கொடுத்து சரியாக தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம எதுக்கு பார்க்குறோன்னா அது ரிலேட்டட் டாப்பிக்கை வந்து நல்லா நம்ம தரவாக வச்சுருந்தோம்னா அதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். இதில் இப்போ குரூப் ஃபோரே நம்ம எடுத்துட்டோம்னா ஜிஎஸ்ல வந்து பிரம்ம ஞான சபை, ஜமீன்தாரி முறை, அப்புறம் வந்து ரவீந்திரநாத் தாகூர், ஜாலியன் வாலாபாக் படுகொலை இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால இந்த வீடியோவில் நம்ம வந்து பிரம்ம ஞான சபையை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்ம ஞான சபை அப்படின்னா நம்ம ஓவர் வியூவாக என்னென்னு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதை தோற்றுவித்தவங்க யார், எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டாங்க, சென்னையில் எப்போ மாற்றினாங்க, அதுக்கப்புறம் சென்னையில் மாற்றினதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் எப்போ வந்து அதை தலைமை ஏற்றுட்டாங்க, இது ரிலேட்டடாக உள்ள பத்திரிகைகள், இதோட கொள்கைகள், இதுதான் இந்த அஞ்சு தான் இதில் வந்து முக்கியமானது. இப்போ வந்து இதில் பிரம்ம ஞான சபை பற்றி எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக் டென்த்துலேயும் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிரம்ம ஞான சபை நம்ம சொன்ன மாதிரி யார் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடம் ஹெச்பி பிளா பிளாவட்ஸ்கி. இவங்க வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்த மே மேடம் ஹெச்பி பிளாவட்ஸ்கி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று இவங்களுடைய காலம். மற்றும் கர்னல் ஹெச் எஸ் ஆல்காட் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு இது அவருடைய காலம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிரம்ம ஞான சபையை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரில் நிறுவப்பட்டது. இப்போல்லாம் நம்ம வந்து கூற்று காரணம் அதிகமாக கேட்கறதுனால ரொம்ப தெளிவாக நம்ம வந்து படிச்சுக்கணும். மேடம் ஹெச்பி பிளாவட்ஸ்கி இவங்க வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்தவங்க, ஹெச்எஸ் ஆல்காட் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிரம்ம ஞான சபையை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வந்து தொடங்குறாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம், நவம்பர் பதினேழில். இதில் இல்லை நம்ம நோட் பண்ணிக்கிறோம், நவம்பர் பதினேழில் வந்து தொடங்குறாங்க. அடுத்து இவ்வமைப்பு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் இந்தியாவில் சென்னை அடையாறுக்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வந்து சென்னை அடையாற்றுக்கு வந்து மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்ம ஞான சபை இந்து செவ்வியல் நூல்களை குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றை படிப்பதற்கு உற்சாகமூட்டியது. இந்த சபை வந்து இந்து செவ்வியல் நூல்களான உபநிடதங்கள், பகவத்கீதை இது ரெண்டையும் பட படிப்பதற்கு வந்து உற்சாகம் ஊட்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பிரம்ம ஞான சபை முக்கிய பங்காற்றியது. கேட்கலாம், இந்தியாவில் வந்து பௌத்த சமயம் புத்துயிர் பெறுவதில் எந்த சபை முக்கிய பங்காற்றியதுன்னு கேட்கலாம். பிரம்ம ஞான சபை. இந்து மறைநூல்களின் மீது மேலை நாட்டவர் காட்டிய ஆர்வம் படித்த இளைஞர்களுக்கிடையே தங் தங்கள் பாரம்பரியம் பண்பாடு குறித்த அளப்பரிய பெருமிதத்தை ஏற்படுத்தியது. அதாவது மறைநூல்கள் வந்து வெளிநாட்டவர்கள் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதனால தான் அவங்க வந்து இந்து பாரம்பரியத்தின் மீது தாக்கத்தை வந்து செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த சபையில் வந்து அன்னி பெசன்ட், அதாவது பிரம்மஞான சபையில் அன்னி பெசன்டின் பங்களிப்பு என்னன்னு பார்ப்போம். எச் எஸ் ஆல்காட் மறைவுக்கு பின்னர் இவ்வமைப்பின் தலைவராக அன்னி பெசன்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தேர்ந்து வரை தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வியக்கம் மேலும் செல்வாக்கு பெற்றது. அதாவது அன்னி பெசன்டோட பீரியட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. எச் எஸ் ஆல்காட் அவரோட மறைவுக்கு பின்னாடி தான் அன்னி பெசன்ட் வந்து இவ்வியக்கத்தோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்திய தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெற்ற அவர் தன்னாட்சி இயக்கம் சங்கத்தை அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதைப் போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம், தன்னாட்சி இயக்கம் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் வருவாங்க. அவங்க வந்து அயர்லாந்து நாட்டை சார்ந்த பெண்மணி. அயர்லாந்து நாட்டை சார்ந்த பெண்மணி தான் இந்த அன்னி பெசன்ட் அம்மையார். இவங்க வந்து அயர்லாந்தில் வந்து தன்னாட்சி பெற்றதை போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி கிடைக்கணும் அப்படின்னு வந்து போராடுறாங்க. அடுத்து அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபை கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார். அன்னி பெசன்ட் வந்து ரெண்டு செய்தித்தாள்கள் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து நியூ இந்தியா, இன்னொன்று வந்து காமன்வீல். இந்த ரெண்டு செய்தித்தாள்களையும் பயன்படுத்தி பிரம்மஞான சபையோட கருத்துக்களை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அவ்வளோதான். டென்த்தில் வந்து இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. பிரம்மஞான சபை யார் தோற்றுவித்தாங்க, எந்த வருஷம், எந்த இடத்துல, எப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து அதை தலைமை பொறுப்பை ஏற்கிறாங்க, அதோட நோக்கம் என்ன, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த பத்திரிகைகளை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரியில் பிரம்மஞான சபையை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் தான் இது தோற்றுவிக்கப்பட்டது. இந்திய அறிவுஜீவிகள் தாங்கள் மேற்கத்திய அறிவாளி மற்றும் பகுத்தறிவு இயக்கங்களால் விழிப்புணர்வு அடைந்ததாக உணர்ந்த நேரத்தில் மேலை நாடுகளின் சிந்தனையில் ஒரு சோர்வு ஏற்பட்டு அது ஆன்மீக விடுதலைக்கு கிழக்கு நாடுகளை அணுகியது.
இச்சிந்தனை போக்கிலிருந்தே பிரம்ம ஞான சபை உரு உதயமானது. இவ்வமைப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைஞ்சில் பிளாவட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட் ஆகியோரால் அமெரிக்காவில் நிறுவப்பட்டது. இங்கேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் பிளாவட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட் ஆகியோரால் அமெரிக்காவில் நிறு நிறுவப்பட்டது. இவங்க எப்போ இந்தியா வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் இந்தியா வந்த அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் அமைப்பின் தலைமையிடத்தை சென்னை அடையாற்றில் அமைத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் இந்தியா வந்தவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் இதோட தலைமையிடத்தை வந்து சென்னை அடையாற்றில் வந்து அமைக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியாவிற்கு வந்த அன்னி பெசன்ட் அம்மையார் தலைமையில் பிரம்ம ஞான சபை வலுப்பெற்று குறிப்பாக பல தென்னிந்திய ஆதரவாளர்களை பெற்றது. அதாவது அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து எப்போ இந்தியாவிற்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பிரம்ம ஞான சபையோட தலைமை பொறுப்பை ஏற்கிறாங்க. அடுத்து இந்து பாரம்பரியத்தை மேற்கத்திய அறிவுஜீவிகள் ஒத்துக்கொண்டதில் அவர்கள் பெருமை கொண்டனர். தென்னிந்தியாவில் பல பகுதிகளில் பிரம்ம ஞான சபையின் கிளைகள் உருவாயின. பல முரண்பாடுகளுக்கு உள்ளானாலும் இவ்வமைப்பு இந்தியாவில் பௌத்தம் மீண்டும் உயிர் பெற்றதில் முக்கிய பங்கு வகித்தது. இதோட முக்கிய பங்கு என்னன்னா பௌத்த சமயத்தை வந்து இந்தியாவில் வந்து பரப்பியிருக்காங்க. முற்போக்கு சிந்தனையாளர்களான அயோத்திதாசர் ஹென்றி ஆல்காட்டுடன் கொண்ட தொடர்பின் காரணமாக நவீன பௌத்தத்திற்கு அறிமுகமானார். அயோத்திதாசர் பண்டிதரும் ஆல்காட் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் நவீன பௌத்தத்திற்கு மாறுறாங்க. அடுத்து ஆல்காட் அயோத்திதாசரை இலங்கைக்கு அழைத்து சென்று அங்கு அவர் புகழ்பெற்ற மீட்புவாதிகளான அனகாரிகா தர்மபாலா, ஆச்சாரியா சுமங்கலா உட்பட பல பௌத்த பிட்சுகளை சந்தித்தனர். இங்கே என்ன இதில் என்ன புதுசாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அயோத்திதாசர் ஹெச் ஆல்காட் ரெண்டு பேரும் சந்தித்த பின்னாடி அயோத்திதாசர் வந்து புத்த மதத்திற்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஆல்காட் வந்து அயோத்திதாசரை வந்து இலங்கைக்கு அழைத்து செல்றார். அங்கே வந்து புகழ்பெற்ற மீட்புவாதிகளான அனகரிகா தர்மபாலா, ஆச்சாரியா சுமங்கலா இவங்க ரெண்டு பேரையும் வந்து சந்திக்கிறார். யார் சந்திக்கிறார்னா அயோத்தி தாசர். இவங்க வந்து பௌத்த மதத்தை சேர்ந்த மதவாதிகள். இதான் எக்ஸ்ட்ரா இந்த ப்ளஸ் டூவில் கொடுத்துருக்காங்க. அடுத்து டென்த்து ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பிரம்ம ஞான சபை இங்கேயும் அதே இயர் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் தொடங்கியிருக்காங்க. ரஷ்ய பெண்மணி மேடம் பிளாவட்ஸ்கி, இங்கே தான் அந்த ரஷ்யா சேர்ந்த பெண்மணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிளாவட்ஸ்கி மற்றும் அமெரிக்காவின் ஹென்றி எர்ஸ் ஆல்காட் என்பவரால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கடவுள் பக்தி மற்றும் உண்மை அறிவை பெறுவதற்கான பிரம்ம ஞான சபை நிறுவப்பட்டது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நவம்பர் மாதம் வந்து கடவுள் பக்தி மற்றும் உண்மை அறிவை பெறுவதற்காக பிரம்ம ஞான சபை உருவப்பட்டது. இதை வந்து Theosophical Society அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து தியோஸ் அப்படின்னா கடவுள், சோஃபாஸ் அப்படின்னா அறிவு. ஆகவே இந்த தியோசோஃபி அப்படின்னா கடவுளை பற்றிய அறிவு அப்படின்னு பொருள். தியோசோஃபி அப்படின்னா கடவுளை பற்றிய அறிவு. மக்களிடையே சகோதரத்துவ உணர்வை வளர்ப்பதற்காகவும் பண்டைய சமயங்களை பற்றியும் மத்திய தத்துவங்கள், அறிவியல் மற்றும் இயற்கை நியதிகளை அறிந்து மக்களிடையே தெய்வீக சக்திகளை வளர்ப்பதுமே இச்சபையின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதாவது மக்களிடையே வந்து சகோதரத்துவத்தை வந்து வளர்க்கணும், பண்டைய சமயங்கள் பற்றி தெரியணும், தத்துவங்கள், அறிவியல்கள், இயற்கையின் நியதிகளை பற்றி அறிந்து மக்களிடையே தெய்வீக சக்திகளை வளர்ப்பதான் இச்சபையோட முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. திருமதி அன்னிபெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இச்சபையின் தலைவராக பொறுப்பேற்றார். அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் இச்சபையோட தலைவராக பொறுப்பேற்கிறார். இச்சபையின் தலைவராக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பொறுப்பேற்றார். இந்து சமயத்தின் மறுமலர்ச்சிக்காகவும் இந்திய கல்விக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். இவர் வந்து இந்து சமயத்தோட மறுமலர்ச்சிக்கும் இந்திய கல்விக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். கல்வி பணியில் இவர் பணி ஆற்றிய பணிகள் மிக முக்கியமானவையாகும். இவரால் பனாரஸில், அதாவது பனாரஸில் காசியில் தோற்றுவிக்க பல்கலைக்கழகம் வந்து இப்போ பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அப்படின்னு அழைக்கப்படுது. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம். அடுத்து பிரம்மஞான சபையின் நோக்கங்கள் என்னன்னு பார்ப்போம். பிரம்மஞான சபையின் நோக்கங்களை பரப்புவதற்காக அன்னி பெசன்ட் அவர் அம்மையார் நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை நடத்தி வந்தார். நியூ இந்தியா அப்படிங்கிற செய்தித்தாளை வந்து நடத்தி வந்தார். இப்போ ரீசெண்டாக ஜிஎஸ்ல கூட பாரதியார் நியூ இந்தியா செய்தித்தாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கூற்று காரணத்தில் தப்பு. அன்னி பெசன்ட் அம்மையார் தான் நியூ இந்தியா, இன்னொன்று வந்து காமன்வீல். இச்சபையின் தலைமையிடத்தை சென்னை அடையார் என்னும் இடத்தில் நிறுவினார். இதோட தலைமையிடத்தை வந்து சென்னை அடையாற்றில் நிறுவுறாரு. அடையாறில் ஒரு நூலகத்தை நிறுவி பழமையான சமஸ்கிருத நூல்களையும் பாதுகாத்து வந்தார். அடையாற்றில் வந்து ஒரு லைப்ரரியையும் அமைச்சு சமஸ்கிருத நூல்களை வந்து பாதுகாத்து வரார். இச்சபை இந்தியர்களின் மறுமலர்ச்சிக்காக ஒரு முன்னோடி இயக்கமாக செயல்பட்டது. இந்தியர்களோட மறுமலர்ச்சிக்கு முன்னோடி இயக்கமாக செயல்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ ரெண்டுலேயுமே நியூ புக்கில் வந்து ஒரே மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஓல்டு புக்கில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து group one question. Group one இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் கொஸ்டின். பிரம்ம ஞான சபையின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். ஒன்று மற்றும் இரண்டு சரி. கர்மா யோகா இந்திய தத்துவத்தின் மீது நம்பிக்கை, இது சரி. உலகளாவிய ஆன்மீக சகோதரத்துவம் இப்போ பார்த்தோம், மக்களிடையே சகோதரத்துவத்தை வந்து அவங்க உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. தீய நடைமுறையிலிருந்து சமுதாயத்தை பாதுகாக்கணும், இது வந்து அவங்களோட நோக்கம் கிடையாது. கர்மா யோகா இந்திய தத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கணும். உலகளாவிய ஆன்மீக சகோதரத்துவத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் அவங்க நோக்கமாக வச்சுருந்தாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர், இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட பிரம்ம ஞான சபை பற்றி சரியான வாக்கியங்களை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மேடம் பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் ஆகியோரால் பிரம்ம ஞான சபை நியூயார்க்கில் தொடங்கப்பட்டது. இது வந்து சரி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் அன் இந்தியாவில் அன்னி பெசன்ட் அம்மையார் இதில் இணைந்தார். இது வந்து தப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இதோட தலைமை வந்து ஏற்கிறாங்க. இதன் தலைமையகம் சென்னை அடையாற்றில் உள்ளது. ஃபஸ்ட்டு வந்து நியூயார்க்கில் தான் இதன் தலைமையகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் வந்து சென்னை அடையாற்றில் வந்து இதோட தலைமையிடத்தை மாற்றுறாங்க. ரெண்டுமே சரி. அதாவது கூற்று ஒன்று கூற்று மூணு இது ரெண்டு மட்டும்தான் சரி. கூற்று ஒன்று கூற்று மூணு மட்டும் சரி. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். நோக்கம் குரூப் ஒன்றில் வந்து நோக்கம் கேட்டிருக்காங்க. அதே டாப்பிக்லேருந்து சரியான வாக்கியங்களை தேர்வு செய்ய அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபை ஓல்டு புக்கு, முன்னாடி ப்ரீவியஸில் உள்ள ஹிஸ்ட்ரியில் உள்ள ஓல்டு புக்கில் பிரம்ம ஞான சபையை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதை வந்து மெய்ஞான சபை அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்ஞான சபை என்பது பிளாவட்ஸ்கி என்ற அம்மையாராலும் ஆல்காட் என்பவராலும் அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் முதன் முதலில் நிறுவப்பட்டது. அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் இந்தியா வந்தனர். சென்னைக்கு அருகில் உள்ள அடையாற்றுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் மெய்ஞான சபையின் தலைமையிடத்தை மாற்றினர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் வந்து அதோட தலைமையிடத்தை மாற்றின. இனம், நிறம், மதம் இவ்வேறுபாடுகள் இல்லாத உலக சமுதாயத்தை வளர்ப்பதே இச்சபையின் தலைச்சிறந்த குறிக்கோளாகும். மெய்ஞான சபையின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருந்தவர் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் அயர்லாந்தில் பிறந்து இந்தியாவை தமது தாயமாக கொண்டவர். ஆன்மீக பணியோடு இந்திய நாட்டு பணியிலும் அவர் தம் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவர் இந்து பெண்களைப் போன்று உடையணிந்து இந்துக்களின் வாழ்க்கை முறையை மேற்கொண்டார். இந்தியாவில் உள்ள புனித தலங்களுக்கு சென்றார். இவர் காசியில் மத்திய இந்து கல்லூரியை தோற்றுவித்தார். அதுதான் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக உள்ளது. அன்னி பெசன்ட் அம்மையார் நாட்டின் சேவையிலும் சமூக சேவையிலும் ஈடுபாடு கொண்டார். ஜாதி ஒழிப்பு, பெண் கல்வி, நாட்டு விடுதலை முதலியவற்றுக்காக அயராது பாடுபட்டார். இது வந்து முன்னாடி உள்ள ஹிஸ்ட்ரியில் உள்ளேருந்து எடுத்திருக்கேன். இதை வந்து மெய்ஞான சபை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய படித்தாதான் எக்ஸாமில் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால நமக்கு வந்து என்னென்ன சோர்ஸ் கிடைக்குதோ அதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரம்மஞான சபையை பற்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.